அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவர் அந்த திறக்கிற இடத்துக்கு போறதுக்குரிய பாதுகாப்பு. அதற்கு இலங்கை அரசு உலங்கு வானூர்தியை கேட்டிருந்தார். அவர்கள் அதுக்கு மறுத்து விட்டார்கள். ஏனென்றால் உலங்கு வானூர்தி உங்களுக்கு தெரியும். இப்ப மறைமுகமாக இதுல நீங்கள் பாருங்கள், மறைமுகமாக அமெரிக்காண்ட கப்பல், இந்தியாண்ட கப்பல்கள், ஏனைய நாடுகளின் கப்பல்கள் தான் இதுல பாதிக்கப்பட போகிறது. சீனாவுக்கு எந்தவித பாதிப்பும். கட்டுநாயக்கா வந்து கட்டுநாயக்கா உங்களுக்கு தெரியும், இந்தியாவோ அமெரிக்காவோ அதன் அழுத்த அதை அவர்களின் பாவனை. அவர்கள் திடீரென்று மத்தள விமான நிலையத்தை தான் தெரிந்திருந்தார்கள். அது உண்மையில் சீனா அங்கே அம்பாந்தோட்டை இருக்கின்றது, சீனாவுக்கு அதில் இன்ஃபுளுன்ஸ் கூட. அவர் வர முதல் அவர் படை அதிகாரிகள் வந்து எல்லாவற்றையும் சல்லடையாக சோதனை போட்டு அவர் போகின்ற பாதைகள் கூட அங்கு ஆராயப்பட்டதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அமெரிக்காவால் தடை செய்யப்பட்ட இருவர், ஒன்று ஈரான் மீது உங்களுக்கு தெரியும் பெருமளவான தடைகள் இருக்கின்றன. ஆஹ் அடுத்தது சவேந்திர சில்வாவுக்கு சில்வா மீது பொருளாதார தடை. இப்ப அவர் வரும்போது தென்னிலங்கையில் இருக்கிற முக்கிய ஆங்கில ஊடகம் என்னென்று எழுதுது என்று சொன்னால் missiles and drone super power என்றுதான் போடுவது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு udaruppu நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
இலங்கையில் கடந்த வாரம் ஈரானினுடைய ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். சர்வதேசத்தினுடைய பலத்த எதிர்ப்புகள், ராஜதந்திர ரீதியான நெருக்கடிகள் மத்தியில் அவருக்கான இலங்கை பயணம் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இலங்கை பயணம் மேற்கொண்டிருந்த அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை தவிர்த்து மத்தள விமான நிலையத்தில் அவருடைய பயணத்தை அங்கே அவர் ஆரம்பித்திருந்ததையும் அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. கட்டுநாயக்க விமான நிலையம் ஏன் நிராகரிக்கப்பட்டது? மத்தள விமான நிலையம் ஏன் தெரிவு செய்யப்பட்டது? இது சாதாரண ஒழுங்கென்று எடுத்துக்கொள்வதா அல்லது படைத்துறை ரீதியாக இதில் ஏதாவது உள்ளக ரகசியங்கள் இருக்கின்றது?
ஓ உண்மையில் பாதுகாப்பு முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், ஈரான் ஈரான்ட முக்கிய தலைவர்கள், அதாவது மேற்குலகத்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு நாட்டில ஒரு முக்கியமான தலைவர்கள் அந்த இனத்துக்காக பணியாற்றுகிறார், அவர்களை இல்லாது செய்து விடுவது. அது உலகம் எங்கும் அது நடக்கிறது, அது எங்களுக்கும் அதுதான் நடந்தது. என்னென்று சொன்னால் அந்த இனத்தை தனது கட்டுப்பாட்டுகள் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தில் தலை சிறந்தவர்களை இல்லாது செய்து விடுவது. உதாரணமாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சொலாமணி அவர்தான் அந்த ஹமாஸின் அக்டோபர் ஏழாம் நாள் தாக்குதலுக்கான மாஸ்டர் பிரெயின் வந்து சொலாமணி. அப்படி அந்த ஒரு அரபு உலகத்தை கட்டி எழுப்புவதற்காக பாடுபட்டவர், அவரைத்தான் அவரைத்தான் குறிவைத்து அடித்தார்கள். அதே போல அண்மையில் லெபனானில் இடம்பெற்ற இடம்பெற்ற சம்பவம், சிரியாவில் ஈரானிய தூதரகத்தின் மீது குறிவைத்து அந்த முக்கிய தளபதிகளை படுகொலை செய்தது என்பது அவர்களுக்கு தெரிந்த விடயம். எனவே அவர்களின் பாதுகாப்பு என்பது முக்கியமான. அப்ப அவற்றை வரவுக்கு எதிராக ஏற்கனவே எதிர்ப்புகள் கிளம்பிவிட்டது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இஸ்ரேலுக்கான எதிர்ப்பு, அப்போ தென்னிலங்கை ஊடகங்கள் ஒன்றை கூறியிருந்தன, இப்ப அவரை வரவேற்றால் இஸ்ரேலுக்கு இப்போ இஸ்ரேல் சண்டை காரணமாக அங்கிருந்து வெளியேறிய வேலை வாய்ப்புகளை சிங் இலங்கை அரசு தான் தனது நிதி நெருக்கடிக்காக தனது மக்களை கொண்டு நிரப்பி இருக்கு, அவர்களுக்கு ஏதும் பிரச்சனை வருமான்றெல்லாம் எழுத்து எழுத்து கேள்விகள் எழுந்திருந்தது. இப்ப இந்த நிலையில் தான் ஒரு இந்த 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 பயணம் பரபரப்பாக இருந்தது என்று சொன்னால், அப்போதுதான் ஈரான் இஸ்ரேல் மீது மிக பாரிய ஒரு தாக்குதலை நடத்தியது. அது யாரும் எதிர்பார்க்காத ஒரு தாக்குதல் தான் அந்த தாக்குதல். அப்ப அந்த தாக்குதல் வந்து அந்த தாக்குதலின் பின்னர் அவர் அவற்றின் அவரின் வருகை என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் நீங்கள் பாருங்கள், அவர் வரும்போது தென்னிலங்கையில் இருக்கிற முக்கிய ஆங்கில ஊடகம் என்னென்று எழுதுது என்று சொன்னால், missiles and drone super power என்றுதான் போடுது. சூப்பர் பவர் என்ற ஒரு நாட்டின் அரசு தலைவர் வருகிறார் என்றதான் போடுது. அந்த இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பின்னர் அந்த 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 மத்திய கிழக்கின்ற படை சமநிலையே நூற்றி எண்பதால திரும்பிட்டது. அதான் அந்த பிரச்சனை. அப்ப இந்த நிலையில வந்து அவற்றை பாதுகாப்பு முக்கியமான. இப்ப அவர் என்ன யோசிக்க யோசிச்சாங்க என்று சொன்னால், கட்டுநாயக்கா வந்து கட்டுநாயக்கா உங்களுக்கு தெரியும், இந்தியாவோ அமெரிக்காவோ அதன் அழுத்த அதை அவர்களின் பாவனை. அவர்கள் திடீரென்று மத்தள விமான நிலையத்தை தான் தெரிந்தெடுத்தார்கள். அது உண்மையில் சீனா அங்கே அம்பாந்தோட்டை இருக்கின்றது, சீனாவுக்கு அதில் இன்ஃபுளுன்ஸ் கூட இருக்கு. அப்படி இருந்தும் அவர்கள் முதல் நாளே படை அதிகாரிகள் வந்திருந்தார். அவர் வர முதல் அவர் படை அதிகாரிகள் வந்து எல்லாவற்றையும் சல்லடையாக சோதனை போட்டு அவர் போகின்ற பாதைகள் கூட அங்கு ஆராயப்பட்டதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. எல்லாவற்றையும் தாங்களே பொறுப்படுத்திக் கொண்டார்கள். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் சிஐஏ தலைவர் கொழும்புக்கு வந்த போது எல்லா பாதுகாப்பையும் அவர்களே தன் புலனாய்வு இலங்கை புலனாய்வுத்துறையின் முழு பொறுப்பையும் அவர்களே எடுத்துக்கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அங்கு என்ன நடக்கிறது, என்ன போகிறது, என்ன கதைக்கிறார்கள் என்பது அத்தனையும் வெளியில் போகக்கூடாது என்பது அவர்களின் திட்டமாக இருந்தது. அதே போலதான் இவர்கள் பாதுகாப்பில் மிக கடும் கட்டுப்பாட்டை மேற்கொண்டார். எனவேதான் அந்த விமான நிலையம் தெரிவு செய்யப்பட்டது. அந்த விமான நிலையத்தை பாதுகாப்பில் எடுப்பது வந்து வெளியில் வராது. இப்ப கட்டுநாயக்காவை எடுத்து அவர்கள் அதனை எடுத்தால் அது பெரிய செய்தியாக வெளியில் வந்திருக்கும், பெரிய அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆக இருக்கும். இப்ப இந்த விமான நிலையம் என்றது அது பெரிய அளவில் இஷ்யூ ஆகாது ஒன்று. அடுத்தது அதை அவர்கள் பூரண பாதுகாப்புக்கு அவர்களுக்கு அது உகந்தது ஒன்று. அடுத்தது அப்ப அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவர் அந்த திறக்கிற இடத்துக்கு போறதுக்குரிய பாதுகாப்பு. அதற்கு இலங்கை அரசு உலங்கு வானூர்தியை கேட்டிருந்தார். அவர்கள் அதுக்கு மறுத்து விட்டார்கள். ஏனென்றால் உலங்கு வானூர்தி உங்களுக்கு தெரியும், அது இலகுவாக ஒரு ஆக்சிடென்டோ அல்லது தொழில்நுட்ப கோளாறோ கோளாறோ ஒன்று இலகுவாக சொல்லி கடந்து போய் விடுவார்கள். அவர்கள் அதை அவர்கள் தரைப்பாதை தான் தங்களுக்கு பாதுகாப்பானது என்று சொல்லி இந்த தரைப்பாதையும் தாங்களே எடுத்து தாங்களே தான் கொண்டு கொண்டு போய் கொண்டு வந்து அவர்கள் வந்து போய்விட்டார்கள். ஆனால் அது இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு ராஜதந்திர நகர்வில் இலங்கை ஒரு ஒரு மைல்கல் என்றுதான் கூறலாம். இலங்கை அதை தெளிவாக கையாண்டிருக்கின்றது. நீங்கள் கேட்டது போல ஏன் அந்த வான்படை தளத்தை அவர்கள் அல்லது விமான தளத்தை அவர்கள் செலக்ட் பண்ணார்கள் என்றால் முதல் முதல் முக்கியமானது பாதுகாப்பு.
பாதுகாப்பு தொடர்பில் நீங்கள் குறிப்பிட்டாலும் கூட மத்தள விமான நிலையம் என்பது சர்வதேச விமானங்கள் செல்வதில் மிக குறைந்த அளவிலேயே அங்கு தரையிறக்கங்கள் இடம்பெறுகின்றன. பெரிய அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததொன்றாக இல்லை. அதே பகுதியில் தான் ஹம்பாந்தோட்டை துறைமுகமும் இருக்கின்றது. அவையும் பெரும் முக்கியத்துவம் ஒன்றாக இல்லை. இன்று மேற்குலகில் ஒரு ஒரு இறுக்கமான அல்லது பதற்றமான சூழ்நிலை ஆரம்பிக்கப்பட்ட போது இந்த மத்தள பிரதேசம் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக மாற்றம் பெறுவதற்கு முயற்சி நடக்கின்றதா அல்லது அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது?
மத்தள மட்டுமல்ல, அம்பாந்தோட்டையும் மிகப்பெரிய ஒரு துறைமுகமாக வரப்போகின்றது. உங்களுக்கு தெரியும், மத்தள விமான நிலையத்தை தற்போது ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து கையகப்படுத்தி இருக்கிறார்கள். ஏறத்தாழ முப்பது வருடத்துக்கு அந்த அதனை எடுத்திருக்கிறார்கள். அப்ப ரஷ்யாவோட இந்தியாவை இந்தியா இணைந்துதான் அதை எடுத்து எடுத்திருக்கிறது. இந்தியாவுக்கு என்றால் தனியாக நான் நினைக்கிறேன் கொடுத்திருக்க மாட்டார்கள். எனவேதான் ரஷ்யா இந்தியாவுக்குள்ளால் சென்றிருக்கிறார்கள். சாரி இந்தியா ரஷ்யாவுக்குள்ளால் சென்றிருக்கிறார்கள். இந்தியாவுக்கு என்றால் அதை பெருசளவில் நான் நினைக்கிறேன் சீனா கொடுக்க விட்டு விட்டிருக்காது. ஏன்னா ரஷ்யா அதில் இருக்கும் போது இந்தியாவால் சீனாவுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது என்பது சீனாவுக்கு தெரியும். ஏனென்றால் அவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்.
இப்ப உக்ரைன் பிரச்சனை என்று சொல்லும் போது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், உக்ரைன் பிரச்சனைக்கு உக்ரைனுக்கு அமெரிக்கா தொண்ணூற்றி அஞ்சு பில்லியன் டாலர்கள் அப்புறம் வந்து ஆயுத உதவியில் உக்ரைனுக்கு அறுபத்தொரு பில்லியனை கொடுத்தது. மிகுதியை இஸ்ரேலுக்கும் தாய்வானுக்கும் பிரித்து கொடுத்தது. அப்ப அது கொடுக்கும் போது அவர்கள் உங்களுக்கு தெரியும் மிக நீண்ட தூரம் முன்னூறு கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ஏவுகணைகள் எல்லாம் கொடுத்து விட்டார்கள். இப்போது ஒரு பெரும் தாக்குதலுக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த பெரும் தாக்குதலுக்கு தயார்படுத்தும் போது ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்களின் நட்பை உடைக்க வேண்டும். அப்ப அந்தோனி பிளிங்டன் போனது வந்து இந்தியாவுக்கு இல்லை, சீனாவுக்கு தான் போனது. ஏனென்றால் தெரியும், சீனா தான் ரஷ்யாவின் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். அவன் அப்ப ஆனால் சீ சீனா ஒன்றை கூறிவிட்டது, நாங்கள் இருவரும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர், நாங்கள் இறமையுள்ள நாடு, நான் எந்த நாட்டோட வர்த்தகம் செய்யணும், எந்த நாட்டோட பாதுகாப்பு உடன்பாடு செய்யணும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம், நீங்கள் வந்து பாடம் எடுக்கலாம் என்று அவர்கள் கூறிவிட்டார். இதை ஏன் நான் கூறுகிறேன் என்று சொன்னால், இப்ப ரஷ்யா மத்தளையில் இருக்கும் போது அதனால் சீனாண்ட அம்பாந்தோட்டைக்கு எந்தவித பாதிப்பும் வராது. ஒன்று, முதலில் அந்த உங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்டை துறைமுகம் ஒரு முக்கிய புள்ளியில் இருக்கின்றது. அது சீனாவின் இந்து சமுத்திர பிராந்திய கடற்படை பிரிவுக்கு அதுதான் பிரதான வளங்கள் பாதையாக விளங்கப் போகின்றது. அதை எல்லோருக்கும் தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், செங்கடல் பிரச்சனையில் கடைசியா அம்பாந்தோட்டை தான் எல்லோருக்கும் கை கொடுக்கிறது. ஈவன் இந்தியாவின் அதானி குரூப்புக்கும் அதான் கை கொடுக்குது. அப்ப அதை முதலில் இவர்கள் அந்த அந்த துறைமுகத்துக்கு கப்பல் போகக்கூடாது என்ற ஒரு எழுதாத சட்டமாக இருந்தது. ஆனால் அதனை மாற்றி அமைத்து விட்டார்கள். இப்போது அதாவது இந்த வருடம் கிட்டத்தட்ட முதல் ரெண்டு மாதத்துக்கே நூற்றி நாற்பது கப்பல்கள் அங்கே போயிருக்கின்றது என்னும் போது அது வளர்ந்து கொண்டு வருகின்றது. அப்ப மாத்தளையும் அப்படித்தான், மத்தள விமான நிலையம் அப்படித்தான். கட்டும் போது அவர்கள் ஒன்றை கூறினார்கள், அது நெல்லு களஞ்சியமாகத்தான் பாவிக்கிறார்கள், விமானங்கள் வருவதில்லை என்று ஒரு கேலியாக கூறினார். ஆனால் அவங்களின் திட்டம் அது இல்லை, நெல்லு க நெல்லு களஞ்சியமா இல்லை. அவங்க சண்டை ஒன்று தாய்வான்ல தொடங்கும் போது அவங்களுக்கு அப்ப போய் நீங்கள் விமான நிலையத்தை கட்டி கொண்டிருக்கலாம். அவங்க முதலே கட்டி வச்சிருவாங்க. அது நெல்லு, நீங்கள் இப்ப நெல்லு போடுறீங்களோ ஆட்டை கட்டுறீங்களோ அது வேற விஷயம். ஆனால் சண்டைக்கு வரும்போது அவனுக்கு அது தேவை, அதுக்குத்தான் அவங்க கட்டினது. ஆனால் அதை ஒரு சர்வதேச விமான நிலையமாக மாற்ற இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு பாதுகாப்பாக அவங்க வந்து இறங்க வேண்டும் என்று சொன்னால் இலங்கையில் எந்த விமான நிலையம் அவங்களுக்கு இருக்கின்றது, அவங்களுக்கு கண்டே இருக்கின்றது. மத்தள வந்து அவங்களுக்கு கண்டே இருக்கின்றது, காபர் வந்து அவங்களுக்கு கண்டே இருக்கின்றது. இப்ப அமெரிக்காவோ இந்தியாவோ நீங்கள் வேற காபரை பாவிச்சுட்டு போகலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களுக்கு கண்டு பாதுகாப்புக்காக ஒன்று இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று மத்தளைய கைப்பற்றிட்டாங்க. இப்ப ரஷ்யாவை கொண்டு சீனா தான் எல்லாவற்றையும் தானே எடுக்காமல் கைப்பற்றிட்டாங்க. அடுத்ததாக அவங்க என்னென்று சொன்னால், இப்போ ஒரு ரிஃபைனரி அமைக்க போறாங்க. இப்போ ரிஃபைனரிக்கு கொடுத்தாச்சு. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒன் ஒரு நாளுக்கு hundred and fifty thousand barrel per day. அது சபுகஸ்கந்தைக்கு பிறகு அதுதான் மிக முக்கியமாக இருக்கும். அது என்ன செய்ய போறாங்க, எண்ணெயை கொண்டு போட்டு அதுல ரிஃபைன் பண்ணி இருபது வீதம் இலங்கைக்கு போகும்போது எண்பது வீதம் வெளியில போக போகுது. அதாவது ஆசிய பிராந்தியத்துக்கு அது ஒரு சப்ளை ஹப்பா இருக்க போகுது. அப்ப அதுல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அவன் இப்ப பொதுமக்களுக்கு என்றுதான் சொல்றான். இப்ப இலங்கை பொருளாதாரம் கூடும் அப்படி இப்படி என்றுதான் சொல்றான். உண்மையில் அந்த சீனாண்ட வளங்கள் கப்பல், அதுக்கு அதாவது கடற்படை கப்பலாக இருக்கலாம், லொஜிஸ்டிக் கப்பல்களாக இருக்கலாம், அல்லது பொருளாதார அதாவது இலங்கை சரக்கு இந்திய சீனாண்ட சரக்கு கப்பலாக இருக்கலாம். கடந்து செல்கின்ற கப்பல்களுக்கு அது ஒரு தங்குமிடமாகவும் அது ஒரு எண்ணெய் நிரப்பும் இடமாகவும் தான் பயன்படுத்த போறாங்க. இப்ப இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தாய்வானுக்கும் ஆஹ் சீனாவுக்கும் சண்டை தொடரும் தொடங்கும் என்றும், தாய்வான் சண்டை தொடங்கினால் கட்டாயம் அதில் அமெரிக்கா ஈடுபடும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்கா ரெடி, அமெரிக்கா ஈடுபடும். ஆனால் அமெரிக்கா ஈடுபட்டால் அதுல ஜப்பான் குதிக்கும். ஜப்பான் குதிச்சது என்று சொன்னால் ஆஸ்திரேலியா குதிக்கும். அப்ப இந்த ஆசிய நாடுகள் குதிக்கும் போது இவனுக்கு ஆசிய பிராந்தியத்தில் மிக பலமான ஒரு கோட்டை தேவை. அப்ப இப்ப முதல் காபரா கட்டினான், இப்ப விமான நிலையத்தை கட்டினான், இப்ப ரிஃபைனரி கட்டுறான் இன்றைக்க. அந்த உள்நோக்கம் வேற, ஆனால் வெளியில் சொல்வது வேற. அப்ப இதுதான் அந்த அந்த தற்போது இடம்பெறுகின்ற இந்த சம்பவங்கள் ஒரு சுருக்கம்.
இந்த காலப்பகுதியில் தான் சவேந்திர சில்வாவினுடைய ஒரு சந்திப்பும் ஒரு வகையில் முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாக பார்க்கின்றது. ஈரானினுடைய படைத்தளபதியுடனான சவேந்திர சில்வாவின் சந்திப்பு இராணுவ ரீதியாக அவை முக்கியத்துவமானது ஒன்றாக நீங்கள் பார்க்கின்றீர்களா? அதில் இராணுவ ரீதியான ஏதாவது கருத்துக்கள் உள்ளடங்கி இருக்கின்றது?
உண்மைதான். என்று சொன்னால் சண்டே நீங்கள் கொழும்பு பேப்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டே இருவரும் கை கொடுக்கிறார்கள். முப்படைகளின் பிரதானி சவேந்திர டி சில்வா, அங்கால ஈரான் அரசு தலைவர். ஆனா கீழுக்கு அந்த எழுதினதுதான் ஒரு முக்கியமானது. என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவால் தடை செய்யப்பட்ட இருவர், ஒன்று ஈரான் மீது உங்களுக்கு தெரியும் பெருமளவான தடைகள் இருக்கின்றது. ஆஹ் அடுத்தது சவேந்திர சில்வாவுக்கு சில்வா மீது பொருளாதார தடை இருக்கு. அந்த தடை செய்த இருவர் சந்தித்துக் கொண்டனர் என்றதில் என்றதில் அவர்கள் மகிழ்ச்சியாக கை கொடுக்கிறதை தான் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இப்ப சிங்கள தேசம் தனது அதாவது தனது இருப்பை தக்க வைப்பதற்கு அவர்கள் இந்த ராஜதந்திரம் என்றது மிக மிக முக்கியமானது. உதாரணமாக நீங்கள் பாருங்கள், ஆஹ் இந்தியா எதிர்த்தது சீனா. இரண்டாவது அவர் பாகிஸ்தானுக்கு சென்றுதான் இங்கே வந்திருந்தார். பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையில் மன்னிக்கவும் ஈரானுக்கும் இடையில் கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர்கள் வருஷத்துக்குரிய பொருளாதார ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குழாய் அமைக்க போறாங்க நேரடியாக ஈரான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு. அது இந்தியாவுக்கு பிரச்சனை.
அமெரிக்காவுக்கு பிரச்சனை. அமெரிக்கா சாங்ஷன் பண்ணுவோம் என்று கூறியிருக்கிறது, பாகிஸ்தான் அதை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவங்க அதை பற்றி யோசிக்கவில்லை, அதை பற்றி அவங்க யோசிக்கவில்லை. ஏனென்றால் இப்ப பலருக்கு ஒரு குளிர் விட்ட மாதிரி இப்ப ஈரான் அடிச்சது இஸ்ரேலு மீதான தாக்குதல் வந்து ஒரு பல திருப்பு முனைகளை கொண்டு வந்து விட்டது. அப்ப அங்கிருந்து தான் வந்தவர். அப்ப அப்படி வரும்போது அவரை வரவேற்று அவருக்குரிய அத்தனை மரியாதையை கொடுத்து அவரை கொண்டு விட்டு மேலும் மூன்று உடன்பாடுகளையும் எழுதி இலங்கை வந்து அவரை அனுப்பியது வந்து அது வந்து எல்லோரும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால் இலங்கையின் மிக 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 முக்கிய ஒரு ராஜதந்திரம். இப்ப பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவங்க கட்டாயம் இலங்கைக்கு உதவுவாங்க எந்த ஒரு வகை வழியிலும். இப்ப நீங்க பாருங்கள், அமெரிக்கா இந்த தொண்ணூற்றி ஐந்து பில்லியன் டாலர்களில் அறுபத்தொரு பில்லியனை உக்ரைனுக்கு கொடுத்தது, இருபத்தி இருபத்தி ஆறு பில்லியனை இஸ்ரேலுக்கு கொடுத்தது, எட்டு பில்லியன் டாலர்களை தாய்வானுக்கு கொடுத்தது. உண்மையில் தாய்வானுக்கு அங்கு ஏற்கனவே அமெரிக்காவின் ஸ்பெஷல் படையினர் இருக்கிறாங்க. பிலிப்பைன்ஸ் எடுத்துட்டாங்க பின் தலைமை, தாய்வான் சண்டைக்கு பிலிப்பைன்ஸ் தான் பயன்படுத்த போறாங்க. அப்ப அதை எடுத்ததும் சீனா சும்மா இருக்கவில்லை. ஃபட்டா என்ற அமைப்பையும் அது வெஸ்ட் பேங்க் இங்கால ஹமாஸையும் சீனா கூப்பிட்டு இருக்கு பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லி. இப்ப நிலைமை இருக்கிறது. அதாவது இங்கு இவர் ஒன்றை அடித்தால் அவன் அதுக்கு அடி எதிராக அங்கே ஒன்றை அடிக்கும். இப்ப இலங்கை இதை வடிவா பயன்படுத்துது. இல்ல இப்ப இலங்கையை பொறுத்தவரை இலங்கையை அவனும் காப்பாற்றுவான் இவனும் காப்பாற்றுவான் ஒரு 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 சூழ்நிலைக்கு தான் போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இலங்கை அரசு தலைவர் ரணிலை பொறுத்தவரையில் எல்லோரும் அதான் கூறினார்கள், இஸ்ரேலுக்கு ஆட்களை வேலைக்கு அனுப்பி பிற்பாடும் அமெரிக்காவுடனும் உடன் உறவுகளை வளர்த்து கொண்டு சீனாவையும் ஈரான் அதிபரையும் கூப்பிட்டு அவரையும் மகிழ்ச்சியாகவே வழி அனுப்பி வைத்தது வந்து அது சிங்களவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயல் திட்டமாகத்தான் பார்க்கலாம். என்றால் பொருளாதார வீழ்ச்சியின் போது இலங்கையை காப்பாற்றிய நாடுகள்ல முக்கியமானது ஈரான் தான். இப்ப ஈரான் என்னென்றால் அவர்களுக்கு மலிவு விலையில் எண்ணெயை கொடுத்தது மட்டுமல்லாது அந்த எண்ணெயை கடனாகவும் கொடுத்து அந்த கடனுக்கு காசை வாங்காத அதுக்கு பதிலாக தேயிலையை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு ஆனால் இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்குலக நாடுகின்ற சாங்ஷன் என்றது இனி இனி வரும் காலத்துல பெருசா வேலை செய்யாதுன்றது இலங்கை அரசுக்கு தெரியும். அதுக்கு சிறந்த உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஈரான்ட கடந்த வருட வர்த்தகம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு பில்லியன், அதுல ஐம்பது பில்லியன் வந்து நான் ஆயில் ரிலேட்டட் என்று சொன்னால் ஆயில் ப்ராடக்ட் அல்ல, அவங்களோட டெக்னாலஜி தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் மற்றது ஏனைய பொருட்கள் இந்த விற்பனை. இப்ப இலங்கை எல்லாத்தையும் தெளிவாக புரிஞ்சு கொள்கிறது, எந்தெந்த பொருளாதார வளர்ச்சி என்னென்ன உலக உலக ஓட்டத்தை அவங்க புரிந்து கொள்கிறார். அதற்கேற்ற மாதிரி அவங்க என்ன சொல்ற ஒரு செஸ் பிளேயர் வடிவாக காய்களை நகர்த்துகிறார்.
இதே காலப்பகுதியில் தான் அமெரிக்க ஆய்வுக் கப்பலுக்கான தடை விதிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவை ஏற்றிச் செல்லும் ஆய்வுக் கப்பலை இலங்கை கடற்பரப்புக்குள் பிரவேசிக்க அனுமதி இல்லை என்று இலங்கை அரசாங்கம் கூறியது. அதற்கு கூறிய ஒரு காரணம், இலங்கை கடற்பரப்பிற்குள் எந்த ஒரு ஆய்வுக் கப்பலும் பிரவேசிக்க அனுமதிக்க கூடாது என அரசாங்கம் எடுத்த கொள்கை தீர்மானத்துக்கு அமைய மேற்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று கூறப்படுகின்றது. அதன் பின்னர் இலங்கையில் ஆய்வு இலங்கை கடலில் ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள சர்வதேச நாடுகளின் கப்பல்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க ஆய்வு கப்பலுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு அந்த தகவலை உறுதிப்படுத்துகின்றது. முன்னதாக சீனாவின் ஆய்வு கப்பல்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இலங்கைக்குள் ஆய்வுகளை மேற்கொள்ள முயன்ற வேளை தமது நாட்டின் பாதுகாப்பு கருதி இந்தியா இலங்கைக்குள் ஆட்சேபனைகளை வெளியிட்டிருந்ததையும் இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். எரிபொருள் நிரப்புவதற்கென்று அமெரிக்காவின் ஆய்வு கப்பல் இலங்கைக்குள் நுழைந்திருக்கின்றது. இதனை நீங்கள் இராணுவ ரீதியிலும் அல்லது ராஜதந்திர ரீதியிலும் எந்த வகையில் நோக்குகிறீர்கள்?
அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா ஏதோ ஒரு வழியில் இந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றது. என்னென்று சொன்னால், அது சீனாவின் கையில் இருக்குமாக இருந்து சொன்னால் இவர்கள் தாய்வான் போரில் போது இவர்களுக்கு அது ஒரு ஒரு பிரச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும். ஈரான் சீனா இதனை வைத்திருக்குமாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கும். அப்ப ஏதோ ஒரு வழியில் இலங்கை படைத்துறையினரான ஒத்துழைப்புகளை உங்களுக்கு தெரியும், நான்கு ரோந்து கப்பல்களை அமெரிக்கா வழங்கியிருக்கு இலங்கைக்கு. அதுபோல விமானங்களை பீச் கிங்கா இருக்கலாம் வழங்கியிருக்கு. அதுபோல கடற்படை கூட்டு ஒத்திகைகளை வழங்கி செய்திருக்கின்றது. ஆனால் இந்த சீனாண்ட ஆய்வு கப்பல் வரும்போது இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து பெருமளவில் அதனை எதிர்த்ததால் இந்த தற்போது இடம்பெறப்போகின்ற அரசு தலைவர் தேர்தலையும் கருத்தில் கொண்டு இலங்கை அரசு ஒரு ஒட்டுமொத்தமாக எல்லா ஆய்வு கப்பலும் என்று சொல்லி, என்னால் சீனா என்று அவர்கள் கூறவில்லை, எல்லா ஆய்வு கப்பலும். இல்ல பிரச்சனை என்னவென்று சொன்னால் இலங்கை இலங்கை வெறும் கனிங்கா தான் பிளே பிளே பண்ணது. இதுல இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் மாலதீவை சீனா கைப்பற்றிய பின்னர், மாலதீவு அதாவது கடந்த நவம்பர் கடந்த நவம்பர் மாதம் வரையிலும் இலங்கைக்கு கப்பல்களை இலங்கை சீனா இலங்கை சீனா கப்பல்களை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், ஆஹ் உங்களுக்கு தெரியும் யுவான் வாங் அஞ்சு கப்பல், அதுக்கு இந்தியா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்த போதும் கூட அது வந்துதான் சென்றது, எந்தவித தடையும் விதிக்கவில்லை. மாலதீவை அவங்க எடுத்ததும் ஆஹ் பிறகு மாலதீவில் உங்களுக்கு தெரியும் இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அவங்கள தொண்ணூற்றி மூன்று சீட்டுல எழுபது சீட்டு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை அதை கைப்பற்றினதும் ஒரு சொல்லிவிட்டாங்க, ஓகே இனிமேல் ஆய்வு கப்பல்களுக்கு இல்லை எந்த ஆய்வு கப்பல். இப்ப அவங்களுக்கு தெரியும் சீன ஆய்வு கப்பலுக்கு பிரச்சனை இல்லை, அவன் இங்கே நிற்கிறதா அங்கே மாலதீவுல நிற்பான், இப்ப அவனுக்கு அது பிரச்சனை. அதை அவன் கைப்பற்றிய பிற்பாடு எப்படி கொண்டு அதை ட்விஸ்ட் பண்ணிக்கிறாங்க, இப்ப தங்களுக்கு அது பிரச்சனை இல்லை என்ற அது வந்து இப்ப மறைமுகமாக இதுல நீங்கள் பாருங்கள், மறைமுகமாக அமெரிக்காண்ட கப்பல், இந்தியாண்ட கப்பல்கள், ஏனைய நாடுகளின் கப்பல்கள் எல்லாம் இதுல பாதிக்கப்பட போகுது. சீனாவுக்கு எந்தவித பாதிப்பும் வரப்போவதில்லை என்பது அவங்களுக்குள்ள தெரிஞ்ச விடயம். இப்ப இப்ப அமெரிக்காவின் கப்பல்களுக்கு கப்பல்களை அது இதுதான் பொருந்த போகிறது. ஆனால் எரிபொருட்களை நிரப்ப விடுகிறார். பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த நிதி உதவியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப ஈரான்ட பொருளாதார திட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சூறு பில்லியன் டாலர், அஞ்சூறு million dollar, half a billion. சீனாண்ட அம்பாந்தோட்டையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு பில்லியன் டாலர். பெருமளவு, அதாவது இந்த அளவு தொகையை வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று இலங்கையில் முதலீடு செய்வது இது இதுதான் முதல் தடவை. ஆனால் மேற்குலகத்தின் அவ்வாறு இல்லை. உதாரணமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மிலேனியம் சேலஞ்ச் நானூற்றி எண்பது மில்லியன் டாலர், அதாவது ஈரான் விடவே குறைவு. ஆனால் அதுக்கு அவங்க எழுதி கேட்கிறது இவ்வளவோ, அதாவது திருகோணமலை துறைமுகம், திருகோணமலை துறைமுகத்திலிருந்து கட்டுநாயக்காக்கான பாதை, பாதைக்கு ரெண்டு பக்கம் உள்ள காணிகள், அதில் தொழிற்பேட்டை, அதுபோல கட்டுநாயக்கா விமானம், இவ்வளத்தையும் சேர்த்துத்தான் அந்த நானூற்றி எண்பது பில்லியன். அப்ப அவனை பொறுத்த அடுத்தது நீங்க பாருங்கள் ஐஎம்எஃப். இப்ப இந்த இப்ப நீங்கள் அர்ஜென்டினாவை பாருங்கள், ஒரே போராட்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவங்க நிதியை கொடுத்து எல்லாவற்றையும் இப்ப கல்வியை, இலவச கல்வியை நிப்பாட்டுவார் போறாங்கள் என்றது பெரிய போராட்டங்கள் இடம்பெறும். இப்ப அதே தான் இலங்கையிலும் வரப்போறது என்று தெரியும். ஐஎம்எஃப் வந்து அவன் போற திட்டம் முழுக்க தான் கொடுக்கிறத வட்டியும் முதலுமா எடுக்கிறது. அதாவது நாளைக்கு கிணத்துல நீங்கள் அள்ளுற தண்ணிக்கும் நீங்கள் காசு கட்ட வேண்டும். அப்படியே போய்கொண்டிருந்தால் இலவச கல்வி நிறுத்தப்படும் இலங்கையில். அடுத்தது கிணத்துல இருந்து நீங்கள் அள்ளுற தண்ணிக்கு நீங்கள் காசு கட்ட வேண்டிய ஒரு நிலை வரும். அல்லது தண்ணியா அதுல அல்லாம பைப்பில் காசை கட்டி குடி என்று விடுவான். அப்படி ஒரு நிலை வரப்போகுதுன்றது இலங்கைக்கு தெரியுது. இப்ப இது யார் வந்தாலும், இப்ப ரணில் இருந்தாலும் சரி, அனுரகுமார திசாநாயக்காக இருந்தாலும் சரி, யாரும் இதை தடுக்க முடியாது. ஆனால் இதற்கு ஒரு மாற்று வழி அவங்களுக்கு என்னன்னு சொன்னால், இந்த ஆசிய நாடுகள், இப்ப சீனாவுடனான உறவுகளோ அல்லது ஈரானுடனான உறவுகளோ, ரஷ்யாவுடனான உறவுகளோ என்பதுதான் முக்கியம். எனவேதான் அவங்க, நீங்க பாருங்கள், எந்த ஒரு விதத்திலும் இப்ப இந்தியாவின்டையும் அமெரிக்காவின்டையும் திட்டங்கள் ஒத்துழைக்கிறாங்களே தவிர அதனை பெருமளவில் அவங்கள் வரவேற்றதாக இல்லை. ஆனால் சீனாவின்டையோ ஏனைய நாடுகளின் திட்டங்கள் இலங்கையில இலகுவாக நகரக்கூடியதாக இருக்கின்றது.
இதனை எப்படி எடுத்துக்கொள்வது? ஜனாதிபதியினுடைய ஒரு திட்டம் என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது இலங்கை புலனாய்வுத்துறை ஒரு முக்கியமான விடயத்துக்காக தமது திட்டங்களை சரியான வகையில் வகுத்துக் கொள்ளுகின்றது என்று எடுத்துக்கொள்வதா? அதனை எந்த கோணத்தில் எடுத்துக்கொள்வது? இப்போது இருக்கக்கூடிய ராஜதந்திர பார்வையிலோ ஆகிலும் சரி, இராணுவ நிலையிலும் சரி, புலனாய்வு நிலையிலும் சரி.
ஓ அவங்களை பொறுத்தவரையில் அவங்கள்ட அவங்களோட தங்களோட தேசத்தை ஆஹ் என்னன்னு சொல்ல, தங்களோட தேசத்தை வந்து ஆஹ் கட்டி அமைக்கிறதும் தங்களுடைய இனத்தின் சவைவலையும் வடிவா புரிந்து கொண்ட தலைவர்களாக இருக்கிறாங்க. அதாவது அந்த தே அந்த மண்ணில இருந்துதான் அவங்க வேலை செய்யறாங்க. இப்ப ரணில் வந்து வெளிநாட்டில இருந்து கொண்டு சிங்களவரை ஆளுக்கு அந்த மண்ணில் இருந்து கொண்டுதான் ஆளுகிறார். இப்ப அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தங்கள் நாடு, தங்கள் மக்கள் முக்கியம் என்பது. அப்ப அந்த சவைவலுக்கு அவர்கள் வெளி உண்மையா ஒரு இனம் தன்னை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் புறச்சூழல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் தவறான முடிவுகள் பல டிசாஸ்டர் என்றால் சொல்லி தவறான முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்கிற முடிவுல தான் இருக்கின்றது. முடிவுகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம். இப்ப பாருங்கள், இலங்கை அமெரிக்காவோ இந்தியாவோ எல்லாத்துடனும் நட்பாக இருக்கின்றது. இப்ப நீங்கள் பாருங்கள், ஒரு இப்ப கொசோவோவை பாருங்கள், அல்லது மொண்டோனிக்ரோ அல்லது இப்ப பாலஸ்தீனத்தையோ பாருங்கள், அங்கு ஒரு முனைவாக்கத்தை கொண்டு வரக்கூடியதாக இலகுவாக இருக்கின்றது. ஆனா இலங்கையில் அவ்வாறான ஒரு நிலையை கொண்டு வர முடியாது. அதாவது அங்கிருக்கின்ற இனத்தை, இப்ப தமிழ் இனத்தை பொறுத்தவரையில் தமிழ் இனத்தை எந்த ஒரு விதத்திலும் யாரும் அங்கீகரிக்க முடியாத ஒரு ஒரு இறுக்கமான சூழ்நிலையை இலங்கை அரசு புல அதாவது அனைத்துலக மட்டத்தில் தெளிவாக வரையறுத்து வைத்திருக்கு. இப்ப உண்மையில் அவங்களோட திட்டம் முழுக்கவே எங்களுக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. என்னென்று சொன்னால் அவங்களுக்கு தெரியும், இலங்கைக்கு ஒன்றே ஒன்று தெரியும், தான் யாரையும் சார முடியாது என்றால் இன்னொரு பிரச்சனை தன் தனது நாட்டுக்குள் இருக்கின்றது. இப்ப இந்த பிரச்சனையை யாரும் கையில் எடுத்து விடக்கூடாது என்பதற்கு எல்லா தரப்பையும் ஏதோ ஒரு விதத்தில் சமாளித்து வெட்டி ஓட வேண்டும் என்ற ஒரு நிலையில் இருக்கு.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு அரசியல் மற்றும் ராஜதந்திரம், புலனாய்வு மற்றும் இராணுவ ரீதியான பல்வேறுபட்ட முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.